கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் பூலாம்படி கிராமத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ரீ வனதுர்க்கை அம்மன் கும்பாபிஷேகம். இது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அரசு மரத்தடி பிள்ளையார், அதற்கு அடுத்தபடியாக முருகர். வாங்க இந்த கோயிலுடைய நான்கு புறத்தையும் பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அருமையாக செஞ்சிருக்காங்கன்னு. இன்னைக்கு இந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, துர்க்கை அம்மன் கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை பார்க்கறதெல்லாம் காண கிடைக்காத மிகப்பெரிய ஒரு காட்சி. முக்கியமாக ராகு காலத்தால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் துர்க்கை அம்மன் கோயில் எங்கே இருக்குது எங்கே இருக்குது என்று தேடி அலையக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த ஊரில் வந்து இந்த கோயிலை வச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு அபூர்வமான நிகழ்ச்சியை தான் பார்க்கணும். முளைப்பயிர் அம்மனுக்கு வந்து ஏகம் வளர்த்துறாங்க. பாருங்க எவ்வளோ ஒரு அழகான காட்சி. இந்த கோயிலில் இந்த ஊரில் நவகிரகங்கள் கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இதுதான் இந்த கோயிலுக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பே. ஏன்னா ராகு காலத்தால் பாதிக்கப்பட்டவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, மனதில் நிம்மதி இல்லாதவங்க, குடும்ப கஷ்டம் இருக்கிறவங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்க, இவங்க எல்லாருமே துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இந்த நவ கிரகத்தை வந்து ஒரு ஒன்பது சுத்து சுற்றி வந்தாங்கன்னா அவங்க மனசுல இருக்கிற கஷ்டங்கள் நீங்கி அவங்க வாழ்க்கையில வந்து மேலும் மேலும் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் ஐதீகம். அந்த வகையில இந்த ஊர்ல இந்த நவக்கிரக கோயிலை வச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு அபூர்வம். அதனால கோயிலுக்கு தேடி தேடி அலையாமல் நீங்க கண்டிப்பா இந்த பூலாம்படி கிராமத்துல இருக்கிற இந்த வனதுர்க்கை அம்மன் கோயிலுக்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளை வந்து வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லதே நடக்கும். கும்பாபிஷேகத்துக்கு தண்ணி ஊத்துறதுக்காக கலசத்தை எடுத்துக்கிட்டு ஊர் முக்கியஸ்தர்கள் கிளம்பிட்டாங்க. என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை பார்க்கவே முடியாது அப்படிங்கிறதால இந்த சுத்துப்பட்டு கிராமத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே இந்த கோயிலில் தாங்க இன்னைக்கு குமிஞ்சிருந்தாங்க. குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பேர் கிட்டத்தட்ட இருப்பாங்க. அவ்வளோ மக்கள் வந்து இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம் தண்ணி ஊத்துற காட்சியை. காண கிடைக்காத காட்சி. வீடியோவை பார்த்தவது மகிழ்ச்சி அடைஞ்சுக்கோங்க. உங்களுக்கும் நல்லதே நடக்கும்.
அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, ஆன்மீக மையன்பர்களே, பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. தண்ணி தெளிக்கிறவங்க காலை கட்டி இருக்க விட்டோடனே தெளிக்கணும். தேவாலயத்துல தண்ணி தெளிக்கிறவங்க காலை கட்டி இருக்கணும். அதுல விட்டுட்டு அதுக்கப்புறம் தெளிக்கிறது.
இந்த துர்க்கையம்மன் இருக்கக்கூடிய இடத்துல, இந்த துர்க்கையம்மன் கோயில் இருக்கக்கூடிய ஊரில் யாரும் தவறுகள் அதிகம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமாக கருத வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த அம்மனுக்கு இருக்கக்கூடிய எட்டு கைகள் எதற்காகனா, தீமைகள் செய்யக்கூடியவங்களை வந்து வதம் செய்கிறது தான் அந்த அம்மனுடைய முதல் வேலையே. அதனால தான் துர் என்றால் தீமைகள் என்ற அர்த்தம், கை என்றால் கைகளால் வதம் செய்பவள் என்ற அர்த்தம். அதனால்தான் துர் பிளஸ் கை துர்க்கை என்று அழைக்கப்படுகிறது. அதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ளார மட்டுமே நல்ல ஒரு உறவுகளை வைத்துக்கொள்ள வேண்டும். அதை தாண்டி எந்த ஒரு தவறுகளும் செய்யக்கூடாது. ஒருவருக்கொருவர் துரோகம் செய்யக்கூடாது. யாரையும் இழிவாக பேசக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் இந்த வனதுர்க்கைக்கு வந்து பயங்கரமான உச்சபட்ச கோபங்கள் வரும். அதனால தான் இந்த கோயிலை வந்து ராகு தோஷம் உள்ளவர்கள் மட்டும் அங்கே போயிட்டு வழிபடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நிறையாவே இருக்கும். வாழ்க்கையில் வந்து நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே இருக்கும். அதனால் இந்த துர்க்கையம்மன் கோயிலை போயிட்டு தேடி தேடி அலைஞ்சி அலைஞ்சி கும்பிடக்கூடிய இடம் ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. முக்கியமாக இந்த வேப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உளுந்தூர்பேட்டை அப்படிங்கிற இடத்துக்கு தான் போவாங்க. இனிமேல்ட்டு அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே இங்கே இருக்கிற இந்த பூலாம்படி கோயிலுக்கு வந்தாலே போதும். இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, சக்கரை பொங்கல் கொண்டுட்டு வந்து படைக்கலாம், சுண்டல் பொறி கொண்டுட்டு வந்து படைக்கலாம், முடிஞ்ச வரை ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். இப்படியெல்லாம் செய்தால் அவர்களுக்கு நல்லதே நடக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு உண்மையான நிகழ்ச்சி. நீங்களும் முடிஞ்சால் தொடர்ந்து ஒரு மூணு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலரைக்கு மேலே ஆறரைக்கு உள்ளார, ஆறரைக்கு மேலே இந்த துர்க்கையம்மன் கோயிலில் யாரும் இருக்க மாட்டாங்க. சாயங்காலம் ஆறரைக்குள்ளார ராகுகால வேலையில் வந்து மூன்று ஞாயிற்றுக்கிழமை வந்து எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டுட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும். முக்கியமாக கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது தான் துர்க்கை அம்மனுடைய ஸ்பெஷல். இங்கே பாருங்கள், நவகிரக கோயிலுக்கு வந்து இங்கே இப்போது மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. கோடி புண்ணியம் செய்ததற்கு சமம் ஒரு கும்பாபிஷேகம் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நாங்கள் இந்த கும்பாபிஷேகம் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கிறோம். முக்கியமாக இந்த கிராமத்து மக்கள் பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, செம்ம என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த துர்க்கையம்மன் கோயில் இந்த ஊரில் அமைஞ்சது அவர்களுடைய அதிர்ஷ்டனே சொல்லலாம். அந்த வகையில் வந்து இனி வரும் காலங்களில் இந்த கோயிலை மேலும் மேலும் வளர்க்க வேண்டியது அந்த ஊர் மக்களுடைய பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே அடுத்தது என்ன, அன்னதானம் தான். சரி அந்த பக்கம் போகலான்னு சொல்லி போயிட்டு பார்த்தா அங்கே பாருங்க, சாப்பாடு வாங்குறதுக்கு வந்து கூட்ட நெரிசல் தாங்க முடியல. சாப்பாடு போடக்கூடிய அங்கே இருக்கிற தங்கதுரை சாமிதுரைங்கிறவங்க ரெண்டு பேர்த்தால ரொம்பவே முடியல. எல்லாருமே அவங்க போகிறாங்களோ இல்லையோ தட்டை தூக்கி உள்ளே நுழைச்சு அவங்கவுங்களே சாப்பாடு அள்ளிட்டு போகிற காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திருவிழாக்கள்னாலே அப்படிதான், மக்கள் சந்தோஷ வெள்ளத்தில் வந்து ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க, மகிழ்ச்சி வெள்ளத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இன்னைக்கு இந்த ஊரில் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது பெரிய விஷயம்தான். இங்கே பாருங்க, இங்கேயும் அன்னதான நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
விஸ்வ நாவே வசங்க.
இந்த வீடியோவை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்கள் ஊர் சொந்த பந்தங்களுக்கு அனுப்பி வைங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.